முட்டையில் இருந்து தயாரிக்கப்படும் மையோனைஸ் விற்பனைக்கு தமிழ்நாடு அரசு ஓராண்டு தடை விதித்துள்ளது. தடையை மீறி மையோனைஸ் விற்பனையில் ஈடுபட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. பொரித்த சிக்கன், ஷவர்மா, தந்தூரி உள்ளிட்ட உணவு வகைகளுடன் மையோனைஸ் சேர்த்து சாப்பிடுவது பலருக்கும் விருப்பமான ஒரு பழக்கமாக இருந்து வருகிறது. மையோனைஸ் ருசியால் அதை ஃப்ரைட் ரைஸ், தோசை, புரோட்டா போன்ற உணவுகளுக்கு கூட சைட் டிஷ்ஷாக பலரும் சேர்த்துக் கொள்கின்றனர். ஆனால் முறையற்ற வகையில் மையோனைஸ் தயார் செய்வது மற்றும் முறையாக சேமித்து வைக்கப்படாமல் இருப்பது உள்ளிட்ட காரணங்களால் மையோனைஸ் பொது சுகாதாரத்திற்கு அதிக பாதிப்பை விளைவிப்பதாக தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக தமிழ்நாடு உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணயச் சட்டத்தின்படி முட்டையில் இருந்து தயாரிக்கப்படும் மையோனைஸ் வகைகளுக்கு ஓராண்டு காலம் தடை விதிக்கப்படுவதாக தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. இது தொடர்பான உத்தரவு அரசிதழிலும் வெளியிடப்பட்டுள்ளது. ஏப்ரல் 8ஆம் தேதியில் இருந்து ஓராண்டு காலத்திற்கு இந்த தடை உத்தரவு அமலில் இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த உத்தரவின்படி தமிழ்நாட்டில் மையோனைஸ் உற்பத்தி செய்வது, சேமித்து வைப்பது, விநியோகம் செய்வது, விற்பனை செய்வது உள்ளிட்டவைகளுக்கு தடை விதிக்கப்படுவதாகவும் இதனை மீறுபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தமிழக அரசு எச்சரித்துள்ளது.